ஏய் சித்தாடை கட்டிக்கிட்டு லா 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 லா. பாவம் பொட்டக்கண்ண நாட்டு இருக்குது. இன்னைக்கு பாரு, காலையில் நல்லா இருந்தால் இப்போ கண்ணை வந்து போச்சு கொஞ்ச நேரத்தில்.
அது வேற ஒண்ணும் இல்லை, நீ கூட்டு வந்த பப்புன்னு தண்ணியை போட்டு பாய போய் பிளாட் ஆயிட்டேன்.
என்ன அந்த பெட்டிக்கு அந்த பொட்டக்கண்ண
அதனால பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தர் உட்காந்து பாவத்தை ஜவனேன்னு பிச்சை எடுத்துட்டு இருந்தேன் அவன் பாட்டுக்கு.
அங்கிட்டு போனால் கரண்ட்டு கரண்ட்டு.
ஏய் கரண்டே எங்கடா கொண்டே விடுற, அவ்வளோதான் கறி போயிட அம்பட்டும். டேய் ஏண்டா ஏண்டா டேய், அட கண்ணு தெரியாத கதை கபோதி கொண்டு எங்கடா விட பாக்குற? ஏ பீத்த பயில, ஏ பீத்தா காளி சோட்டுதா இல்லையவன். டேய்
தம்பி
தம்பியா, அட மூணு காசு முண்டை
தம்பி
கண்ணு தெரியாதுமா, அதனால தம்பி ஆள் போயிடுது.
தம்பி, இந்த மனோகரம் போற பஸ் எந்த ரூட்ல வரும்?
அது அது கொல்ல தொல்லை போகணும்னே, அது வந்து அங்கே அந்த ரூட்டில் போகணும்.
சரி, லெஃப்ட்
திரும்புங்க கொஞ்சம் கொஞ்சம் ரைட்டு லைட் அப்படி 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 அங்கிட்டு திரும்புங்க, நேராக திரும்புங்க.
போடா வெண்ணே.
அப்படியே போங்க, அப்படியே நேராக போங்க.
ரூட்டு சொல்றானே, உலகத்துக்கு ரூட்டு சொல்றேன்.
அப்படியே அண்ணே அப்படியே முன்னாடி போனேன், அப்படியே அது முன்னாடி பஸ் ஸ்டாண்டு பாரு பக்கத்தில், அப்படியே போ போ.
இதுலையா?
இல்லைண்ணே நான் சொன்ன ரூட்டு வேறு. சரி இப்படியும் போகலாம், இதுலேயும் போகலாம். இதில் போனால் டிக்கெட் இல்லை, இதில் போனால் மகளிருக்கு டிக்கெட்டு கிடையாது.
முன்னாடி போச்சோன்னா மட்டும் கண்ணு உனக்கு தெரியாது. ஏயா நேரா இந்த கையை போட்டால பத்தியா, கையை போட்டான்ல, கையற முல்ல.
தம்பி தம்பி தம்பி
ஏய் கையற டேய்
கண்ணு தெரியாதுங்கிற என்ன வேலை பார்க்குறான் பாரு. ஆ
டேய் கையை கையை வந்து வைக்கிற ஆதாரி டேய் நன்னாரி பேர.
தம்பி தம்பி, இங்க வாடா தம்பி, டேய் வாடா.
டேய்
எங்கே எங்கே யாரை பிடிச்சி? ஏய் ஏய் வேணாம், அங்கிட்டு போகிற, அங்கிட்டு போ, அப்படியே அப்படி போ, அப்படியே போ. ஆ ஆ பிடிச்சிக்க, விட்டுறாத விட்டுறாத. கவுண்டம் பண்ணி மாதிரி பெரிய ஜேசிபி டிரைவரு இவர்.
ஆ வந்துட்டு இடத்துக்கு.
ஆ பார்த்து பார்த்து.
அண்ணே, எங்கண்ணே இந்த தம்பி வந்தானே?
ஆ தம்பியா?
ஆ
உனக்கு கண்ணு தெரியாது, எப்படி தம்பி அக்கா எப்படி தெரியும்? போடு மண்டையை கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாது அவனுக்கு, கண்ணு தெரியாது.
யார் யார் என்னை அடிக்கிறாளோ?
போடு.
அண்ணே வண்டு அடிக்குதுனே.
வண்டை அடிக்குதா?
ஆமாண்ணே.
போடு, அதான் ஒன்றும் தெரியாதுப்பா, கண்ணு தெரியாது.
அண்ணே எல்லாம் ஓடி இருக்கு.
ஆ ஏன்?
பேய் அடங்கிட்ட கிட்ட பேய் இருக்க மாட்டேங்குதியா.
யாருக்கு? அட என்னையா சொல்கிற?
பேயினே.
பெண்ணையா? பெண்ணு, அழகான பெண்.
பொம்பளையா?
ஆமாம். யாருக்கு?
பொம்பளையா இங்க வந்திருக்குதா?
யாருக்குயா?
என்னடா பொம்பளைக்கு இந்த
ஆமாம் ஆமாம்.
எங்க எங்க பொம்பளை?
ஆச்சா? டேய் எங்கடா பொம்பளைக்கு இந்த?
உங்கள் பொம்பளை வீட்டில் தூங்க கட்டி பிடிக்கிறாயா? மாத்திரா சாத்தையா ஜல்குத்து மங்கோரியா போடுறாங்க ஒப்பந்தம்.
எக்கா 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 எக்கோ, இந்த ஊம்புக்கு போற வழி சொல்லு.
டேய் மரியாதையா கையெடுத்துரு, இல்லைன்னா வச்சுக்கேன் நான் பொம்பளையா இருக்க மாட்டேன்.
எக்கா எக்கா, ஐயோ
கையேற முல்ல கையேறான்ட்டேன்.
எக்கா எக்கா, இந்த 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 மைசெட்டுக்காரர் ஊம்புக்கு போற வழி சொல்லு.
அவர்லாம் உம்ப மாட்டாரு, தேவையில்லாத வேலை.
அண்ணே அண்ணே பொட்டக்கண்ணே, நாளைக்கு நான் பப்புன்னு போடுறேனே. பொட்டக்கண்ணே என்னண்ணே ரொம்ப அஜ்ஜோ
ஐயோ ஐயோ, நான் விட்டா பிடிக்க முடியாது.
சர்த்தேன்.
ஏண்டா டேய் என்ன கண்ணு கம்போதி முகரை முகரை பாரு.
150 ரூபா சேர்த்து போச்சு. ஆ
எக்கா உட்காருக்கா.
என்னடா பண்ற டேய்? ஏண்டா நாதாரி பயலே? ஏண்டா டேய், ஏண்டா மண்டை மாத்திர? ஏண்டா டேய், ஏண்டா டேய், எவ்வளவு நெஞ்சு ஊக்கம் உனக்கு?
ஐயோ, அது என்ன?
ஆ?
அது குஞ்சு.
தெரியும்ல.
ஐயோ ஐயோ
வாய மூடு. வாய் வாய கொஞ்சம் வாய மூடுறா.
செத்தா இன்னைக்கு உங்க அப்பா. வாயை மூடு.
ஏய் காலை ஆட்டாதடா, ஆட்டாதடா, மீச்சு போடுவேன்.
ஐயோ, டேய், இந்த பிள்ளை புளு கலர் சட்டி போட்டிருக்குதோ.
ஏண்டி மாப்பிள்ள அப்படி எப்படி பார்த்த? பார்த்துட்டியா? சீ,
ஐயோ ஐயோ,
ஐயோ
டேய் தாயலி, அட கொக்கா மண்டை,
கண்ணு
டேய் இந்த பிள்ளை, டேய்
மூஞ்சிய பாரு, மோரே பாரு.
அண்ணே பொட்டக்கண்ணு உனக்கு. ஏ பொட்டக்கண்ணு, அட பொறு, அட ஜன்னி வந்துருச்சா? ஏ
அட ஓ தொண்டைய புடுங்கத்துக்கோ.
டேய், உனக்கு தான் கண்ணு தெரியாத.
இந்த பிள்ளை புளு கலர் சட்டி போட்டிருக்கு.
அதுக்கு நக்குடா டேய்.
பொட்டை கண்ணு முண்டை, உனக்கு கண்ணு தெரியாது, எப்படி தெரியும்?
தடவி பார்த்தேன்,
தடை பார்த்தியா? சீ,
நான் தடவி பார்த்து கண்டுபிடிச்சிருவேன்.
ஏண்டா மூதேவி,
என்ன என் பொண்டாட்டி இல்ல, மைசெட்டுக்காரர் கூட்டி போயிட்டாரு, வா போலாம்.
காலையில் உன் பொண்டாட்டி விளக்கு மாத்திர கண்டிப்பாக விழுந்து
டேய் டேய், ஏண்டா நாயே, மூஞ்சி மோரை பாரு, அறிவு இருக்கா, சூறு இருக்கா, சொர்ணம் இருக்கா? என்ன கொக்கா மண்டை கோத்தா குண்டா மோனே.
அப்படி மாட்டும் கோப்பா
ஏண்டா பொம்பளை போடு இந்த பெண்ணை பையன் நாதாரி பதடே. ஏண்டா டேய், ஏண்டா காலை பிடிக்கிற, கையை பிடிக்கிற, நீ வாட்டுக்கு பிடிச்சி அமுக்கிட்டு இருக்கிற.
புரோட்டா பண்ணிடுற மாதிரி பரட்டுற. ஆ
ஏண்டா எருமை மாடு, எருமை எருமை.
சன்னியாசி போகிறேன், சன்னியாசி காசிக்கு.
ஏய் என்னையா பண்றவன்?
நீ என்னை ஆயிரத்தை திட்டு, தூக்கி போட்டு மிதி, காரி துப்பு, ஏழு துப்பு.
சரி சரி,
இப்பதான் சுத்தமா இருக்கு, செண்டு ஓட்ட மாதிரி.
அதே துப்பு கட்டிருக்கு அப்புறம் தான்.
ஏமா இப்போ நடந்தது ரொம்ப கலப்பா இருக்குது.
ஏய் என்ன ஏமா ஓமான்ட்டு வாய முறை ஈர்வழி மோன.
அப்போ எங்க அப்பன் சொன்னேன், இந்த பப்புனு வேஷம் போடாதடா, வர்றவங்களுக்கு பூரா நோத்தான் அம்மானு வேசாளுகன்னு.
என்ன மயிரை பிடுங்க சொன்னானா? பப்பு நேசம் போடாத, மைசூர்கார புடிச்சுக்கிட்டு நல்லா.
ஏனே எனக்கு காமிக்காம அந்த பிளேட்டை மட்டும் காமிச்சிருக்கிற நீ
டேய் எரும மாடே, என்னடா பேசுற?
என்ன? நீ தானம்மா மைசெட்டுக்காரர் இதுன்னு ஆம்பிள் பாருமா.
அட டேய், அட மூதேவி, அவ தள்ளிக்கு எங்கிட்டு.
என்ன
அவர் விடிய விடிய அம்மா கடவுள் மாதிரி நம்மள ஆசீர்வாதம் பண்றதுக்கு அவர் இருக்காரு. நான் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டேன் மூதேவி, நீ போடா.
அவர் எப்படி ஆசீர்வாதம் பண்ணாரு? இப்படியா? ஒன்றரை முளை இருக்குமா? இப்படி.
டேய் பாய் பயலே, சி,
ஏய்யா என்ன ஆசீர்வாதம் நல்லா பண்ணிருப்பாரு.
நீ யாரியா முதல்ல நடிக்கிறியா?
நீ யாருமா? நீ நடிக்க வந்திருக்கியா இங்கயா?
மாதிரி கண்ணு தெரியான்னு சொல்லிட்டு வந்த, இப்ப நல்லா தானே பேசுற இனு.
ஏம்மா இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னது
நான் பிச்சை எடுக்கிறவன், கண்ணு தெரியாம நடிக்க
உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
சரி சரி.
பகல்ல தெரியும், சாயங்காலம் 6 to 8 மணி வரையிலும் தெரியாது.
அட பிச்சைக்கார போல.
அதுக்கு மேல நான் இருட்டா இருந்தாலும் தலாவி தொலாவி புடிச்சு.
டேய் இனிமே கையை வந்து மேலக்கனா பட்டுச்சு கொட்டை வீங்கி போயிரும், ஞாபகத்துல வச்சுக்கோ. டேய்
கோச்சுக்காதம்மா மசுரு.
என் கை எங்கடா வைக்கிற?
ஓமா, ஆனா உன் பாசி வெள்ளை பாசி நல்லா இருக்குது தா. ஓ வெள்ளை பாச்சி போன வருஷம் இருந்ததுக்கு
நீ இங்க பாரு, நீ இந்த பாசியத்தோட நினைச்ச கை காலெல்லாம் இழுத்துக்கும் பாத்துக்கோ உனக்கு. அப்புறம்
நான் இழுத்து செத்தாலும் பரவாயில்ல, ஒரு தடவை அந்த பாச்சியை பிடிச்சுக்கிறேன். தேன் ஊத்தட்டுமா இல்ல நெய் ஊத்தட்டுமா நக்கிறதுக்கு?
நீ யார் முத?
நீ யாருமா?
நீ யார் முதல்ல?
பொசகட்ட சிறுக்கி.
நீ யார பொசக்கட்ட முதல்ல?
ஆளு லட்சம் தப்பாரு.
ஆள் முகரை பாரு முதல்ல.
அண்ணே ஊர்ல நாலு ஆம்பளை வாங்கினேன்.
இந்த ஊர்ல நாங்க பொம்பளை ஆள் வாங்கம்மா.
எதுக்கு தான்?
எதுக்கு நீ அந்த கூப்பிட்ட?
100 நாள் வேலை பார்க்கவா?
நீ எதுக்கு கூப்பிட்ட?
நான் என்னோட துணைக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டேன்.
நான் என் கூட துணைக்கு உட்காந்து பேசுறதுக்கு கூப்பிட்டேன்.
ஏன் உன்னால பேச முடியாதா?
நீ தான் பேச முடியாதா?
சத்தம் போமா.
இதா போயா.
டேய் நீ முதல்ல ஜிப்பை போடுறா.
ஏய் தம்பி, நீ குஞ்ச காமிடா.
டேய் தம்பி ஜிப்பை போட்டு உட்கார்றா. டேய் போச்சு, அணிக்குட்டி இடம் கொறிச்சுதே கொறிச்சேதுன்னு விடுவா. வேண்டாம்டா, படிக்கணும்டா. ஆமா இந்தம்மா, பெண்கள்லாம் அடக்க ஒடுக்க வேணும்.
என்ன அந்தம்மா? ஆம்பளை பிள்ளைனா முத அச்சம் மனம் ஞானம் பகிர்ப்பு முத வேணும்.
இப்போ ரொம்ப வேண்டாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டு பெண்களுக்கு என்ன ஒரு முன்னுரிமை தெரியுமா?
என்ன முதல்மை?
நம்ம தமிழ்நாட்டு குல வழக்கப்படி வீட்டுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்கள வந்துட்டாங்கன்னா வந்தவங்களை வாங்கனே அப்படி இந்த அவனை எவன் என் குடும்பத்துல கை வைக்கிறானோ அவன் பொண்டாடி பூரா சிலுக்கா போயிருவான்.
என்னது? சரி,
எங்க அப்பா 18ஆம் படியானே அவன் பொட்டி போறதுக்குள்ள வெறும் கரையான் தின்னு உள்ள மூஞ்சூறு எறும்பா இருக்கணும்டா. எங்க அப்பா 18ஆம் படி கருப்பா.
நீ எத்தனை சாமியை கூப்பிட்டாலும் எங்களை கேட்காது.
நீங்க மனுஷன் பொம்பளையா இருந்தாலும் போகும்.
டேய் என்ன டேய் ஓயின்ட்டு?
என்ன டேய் ஓயிட்டு கிடக்குற? வந்தவொடனே வாங்க, நீ எந்த ஊரு எங்க இருந்து கேட்காம ஒரு சம் தண்ணி எடுத்து நான் கொடுத்து நல்லவனா கெட்டவனான்னு வாங்கன்னு கேட்கறது தமிழ்நாட்டு பெண்களுக்கு அடையாளம்.
சரி, இப்ப நான் என்ன பண்ணேன்?
நீ எல்லாம் பொம்பளை, ஒரு ஆம்பளை என்னைய விட்டு தள்ளுமா என்னைய.
ஏ நிப்பாட்டியா மொத போதும், நிப்பாட்டுற மொத போதும்டே. ஒரு ஆம்பளை பையன் ஒரு சின்ன பிள்ளை ரோட்ல ஆடிக்கிட்டு இருக்கே, நீ யாருமா என்ன ஏதுன்னு கேட்காம வைக்காம என்ன நாதாரி போல நன்னாரி போல வந்தா நக்குன்னு இடிக்கிறிய. உனக்கு அறிவு இல்லை கொஞ்சமாச்சும்?
நான் எங்க நான் அந்த பிள்ளைய தொட்டனா, கட்டி பிடிச்சனா, முத்தம் கொடுத்தனா, இல்லை வந்து வந்து இடிச்சனா?
என்ன முட்டை போல மூதவி. ஏ இந்த
எதுவும் இல்லை. இல்லை, நான் பாட்டு செவனேண்டு வந்தேன், செவனேண்டு நின்றுக்கிட்டேன். மற்ற பப்பனுக்காரமே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து உருட்டினானா?
டேய் ஆமாவா இல்லையா?
சொல்லிக்கிட்டே போகிறா, ஜோலியை முடிச்சு விட்டேன்.
உங்க குஞ்ச நான் இப்ப கடிக்காம விட மாட்டேனாரா வர்றப்ப நான்.
ப்ரோ ப்ரோ ஃப்ரீயா விடுங்க, அது கொஞ்சம்
ஏய் இல்ல யாரை பார்த்து சொல்ற?
அந்த அவங்க கொஞ்சம் இப்படின்னு.
அப்படி சொல்ற மோரை பாரு நல்லாமா. இது என்ன உன் சட்டம் அதெல்லாம் நீ சொல்லி கொடுத்து வச்சு தேவையான அம்புல் திருறியினே.
ஏமா ஏமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸு.
ஏ அவரெல்லாம் ஏன் லவ்வர் அவங்க போறாமே கேட்டியல?
நாளைக்கு அரையாண்டு பரீட்சையில் போய் எழுதுறீங்க, I love you Shanthi Priya அப்படின்னு எழுதுங்க.
I love you. ஆமா அப்படி எழுதுங்க செல்ல குட்டிகளா.
உனக்கு உனக்கு டீச்சர் புழு புழுன்னு மார்க் போடுவாங்க.
கெடுத்துட்டியாமா கொஞ்ச நேரத்துல ரசிகரை பூரா ஓம்பு கெடுத்து விட்டுட்டியாத்தா.
ஏ அதுவும் தான் பிள்ளை, நீ தான் இருக்க பாரு, நீ எல்லாம் எப்படிதான் பொழப்பியோ?
நீ பொழந்து மட்டும் பாரு, அப்புறம் வேடிக்கை மட்டும் பாரு.
டேய் மானம் கட்டி போற உனக்கு ஞாபகத்தை வச்சுக்க.
மரியாதை கட்டி போயிடாம நீங்க. இப்ப என்னன்ற?
ஒழுக்கம் ரொம்ப முக்கியம், ஒழுக்கம் முத முக்கியம்.
இப்ப என்னன்ற? என்ன வம்புழுத்தியா?
நீ ஏய் நீ வம்புழுத்தியா?
வம்புழுத்தியா? நீ வம்புழுத்தியா?
நீ வம்புழுத்தியா?
மோதி பார்க்கலாமா?
போய் பார்க்கலாமா? வாடா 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 ஆளுங்கள்ட்ட போய்
சரி இருமா இருமா. ஏய் ஏய் வேணாம்டா, ஆம்பளை கை வைக்காத.
வா தொடுறா. ஏய் ஆமா
ஏய் வேணாம் அண்ணே சொன்னேன், ஆம்பளை கை வைக்காத. ஏய் ஏய் நானு நெஞ்சில, ஏய் நானு நெஞ்சில, ஏய் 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 நீ என்னையா நெஞ்சில அடிச்சில?
ஏய் ஆமா.
எங்க ஐயா ஆங்கான அடிச்சு பாரு.
ஏய் உனக்கு என்ன பேச்சு?
என்ன
உன் நெஞ்சுல என்ன? போடா வெண்ண முதல்ல.
என்ன சொல்லு, எடுத்து தர்றேன்.
வெண்ண மோன வெண்ண. சி
போ நாயாச பியோட போ.
எங்க இங்க வாங்களே, வாங்க.
என்ன
கட்டி பூடி கட்டி பூடிங்க.
சொன்னா போதும்,
ஏண்டா இங்க என்ன பிட்டு ஓட்டிட்டு இருக்காங்க உனக்கு? மோரே பாரு மூதேவி.
சோ சரி அவசாரி,
நான் உங்களுக்கு அண்ணன்.
நீ எனக்கு தங்கச்சி.
அண்ணா
நீ சின்ன பிள்ளை இருக்கப்ப தங்கச்சி கூட ஏறி வந்து உட்காரு. இல்ல தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
அண்ணா அண்ணா அண்ணா.
நல்லா சென பண்ணியாட்ட இருந்து ஏழை விருப்பில் உட்காந்தா தாங்க மாட்டா.
அட வாயில புடுங்கத்துக்க இருந்தது பாண்டா இழைச்சு போச்சு.
சரிம்மா, நல்லா பேசுறீங்க.
நானே ரொம்ப வருத்தத்துல இருக்கேன். சரி,
நல்லா உங்களுக்கு ஆட்டம் தெரியுமா?
ஆடுறது எப்படி?
ஆட்டுறது தெரியுமா? அண்ணே ஆட்டுறது தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா?
உனக்கு தானே தெரியும்.
ஏய் மணிவேலு, ஆட்டுறது தெரியுமா அந்த பிள்ளைக்கு?
தெரியாதுடா டேய் மூதேவி.
ஆட்டங்கள் ஆட்டங்கள் தெரியுமா தெரியாதா?
ஓத்த புண்டா மோன
ஏய் மரியாதை பேசுடி, கண்டால உண்டை.
நாரப்பல.
இங்க நாரி போய் தான் கிடக்குது.
நான் தெரியாது தெரியாதுன்ற அங்க என்ன பெரிய சொல்லித்தரீங்களா?
நான் சொல்லி தரட்டா? ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகலை.
சொல்லித்தரவா சொல்லித்தரவா சொல்லித்தரவா, ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா சொல்லி தரவா வா.
இருந்த ஆஹா, எனக்கு மொத்தமா செஞ்சா தான் பிடிக்கும், தனித்தனியா செஞ்சா பிடிக்காது. ஏம்மா எனக்கு கல்யாணம் இல்லை. இந்த பிள்ளைய நம்ம லவ் பண்ணி
ஏய் பண்ணி
ஆமா ஆமா.
கல்யாணம் பண்ணி அதான் இருந்த ஒரு முன்னாடி மைசெட்டுக்காரர் கூட்டி போயிட்டாரு.
என்ன பண்ணி?
போச்சே.
ஏன்டா செவனேன்னு இருக்க அவரை புடிச்சு தேவையில்லாம பண்ற?
ஏன் அவருக்கு தங்கச்சி வந்து வீட்டுக்கு கூட்டி போயிட்டாருன்னு சொன்னேன்.
போடுறா சாங்க.
ஆடலாமா? தவறி மட்டும் இல்ல, தங்க நிற புள்ள புள்ள
வடி போட்ட பிள்ளை, தங்க நிற உள்ள பிள்ளை,
தை மாத பிறந்தடனே
தை மாத புறந்துடனே
madhagupatti பதினெட்டாம்படி கோவில் திருவிழாவுக்கு போவோமடி.
திருவிழாவிற்கு போவோமடி.
ஊரார்கள் கையால இங்க வர லம்பாடி முட்டை கிரிக்க முட்டை அங்கே டேய் என் குடிய கெடுக்கிறாங்கடா.
என்னய்யா? அம்மா
டேய் போடா போடா. ஐயோ இதுல அடிச்சுக்கிட்டேன்டா கிரகத்துல.
டைம்
ஆமா தாய் மாமா மகளே,
ஏ தாய் மாமா மகளே,
நீ தலதலக்கும் கொடியே.
அடி தலதலக்கும் கொடியே,
தாய் மாமா மகளே,
அடி தளதளக்கும் கொடியே.
தாவணி ஓட்டமில்ல தங்க நிறம் உள்ள உள்ள
அவன் போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள.
தாய்வாழ வந்தடனே தாய்வாழ வந்தடனே தாலி வாங்கி கிட்ட தாய் மாமா மகளே தலை தலக்கம் கொடி.
தாய் மாமா மகளே தளதளக்கும் கொடியே.
நீ என்ன பண்ற?
ஆடுறேன்.
என்ன கிராண்டா சுத்தி வர்றியா?
இல்லம்மா, கொஞ்சம் இழப்பு வாங்கிக்கலாம்ல, அதுக்கு தான்.
நல்லா வந்துடும். அப்புறம் ஏதாச்சும் வாயில எனக்கு அங்க என்ன ஆடியா முதல்ல?
ஏத்தா இங்கே வா, இங்கே நின்றுக்கிட்டே ஆடட்டா?
ஆமா, சும்மா புழுக்கு புழுக்குன்னு இங்கே வந்து இங்கே வந்துட்டு
அப்ப பக்கத்துல வரவேணா. தாய் மாமா மகள் ஐயா தலை தலக்கம் கொடியே.
தாய் மாமா மகளே தளதளக்கும் கொடியே.
பக்கத்துல வரலாம் செவரிட்டி அந்த வரையாம ஆளுகளை பாரு. இந்த பிள்ளை எதுக்கு யாரியா போட்டது? பக்கத்துல வர மாட்டேங்கிறாள், ஒரு கம்பெனி கொடுக்க மாட்டேங்கிறாப்ல. எப்போ அதையும் வெக்கம்லாம் விளக்க வச்சு பார்த்துருக்கிறவாரு. உங்க வாகனே ஏ ஆலமரம்
ஏ அல மரம்.
ஆலமரம் இதுல விழுது 10,000. உங்க தானே நானே, உங்க நானே நானே ஆலமரத்துலயா வாகானே
ஏய் அப்படி சொல்லு.
தெளிவா சொல்லு.
ஏ ஆலமரம். உங்க
இது 16,000 தன்னே நானே தானே நானே.
பேட்டரி கொஞ்சம் சார்ஜ் இல்லையா, வேற இல்ல. உங்க விழுத விட்டு இப்ப கீழ இறங்கி
இதை விட்டு கீழ இறங்கி புள்ள கீழ இறங்கி.
குடும்பத்தை கெடுத்துட்டானே.
இந்த விழுத விட்டு இப்ப கீழறங்கி கீழறங்கி ஓ விதிய முடிக்க போற.
சரி இருக்க.
தன்னே நானே தானே நானே.
தன்னே நன்னானே தானே நன்னானே.
போதும், தனித்தனியா ரெண்டே ஸ்டெப்பு.
ஆமாம்,
ஏன்னா பாவம் காலதாமனம் காரியத்துக்காரன்னு சொல்லிருக்காங்க, அதனால நாலே ஸ்டெப்பு.
ஆமாம், டைம் ஆகுது. ஆமாம்,
அவ கருவாச்சு போல இருப்பா,
அவ கருவாச்சி போல இருப்பா,
கருத்தப்பட்டு தானிடுவா.
அவ கருத்த பொட்டு தானிடுவா,
கருவாச்சு போல இருப்பா, அவ கருத்தப்பட்டு தானிடுவா. என்ன மாமான்னு கூப்பிடுவா,
என்ன மாமான்னு கூப்பிடுவா,
நேத்துதான் ஒருத்தன் கூட்டி வந்து மாமான்னு கூப்பிட சொன்னியா.
என்ன மச்சான்னு எங்கிடுவா.
என்ன மச்சான்னு எங்கிடுவா.
அவ ஒன்ன மட்டும் மச்சான்னு கூப்பிடல, ஊர்ல இருக்க எல்லாத்தையும் மச்சான் தான் கூப்பிடுவா.
ஏ தலைக்கரகத்தை பாடுறா.
நல்ல வேலையா போச்சு.
அடி பல்லாங்குழி யாடா வாடி.
பல்லாங்குழியாட பாடி போடு, பல்லாங்குழியாட பாடி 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 அடி பல்லாங்குழியாட பாடி.
கை போட்டா தாம இந்த ஆட்டத்துக்கு ஒரு ரசனையா இருக்கான். இல்லம்மா கீழே கீழே விழுந்துடாத, வேணாம் பொசுக்குன்னு தட்டி விட்டானா
இன்னைக்கு தானே போட முடியும். அடி பல்லாங்குழியாட பாடி.
என்னத்த அங்கிட்டு அங்கிட்டும் மாட்டேங்கிற இங்கிட்டும் மாட்டேங்கிற.
அது மார்கழி மாசம். ஆடி பல்லாங்குழியாட பாடி. ஆ செத்தேன் சிவனாண்டி
எவ்வளவு துமுறு உனக்கு.
பாவம்மா,
குடும்ப கட்டுப்பாடு இலவசம்.
சத்தியமா இவனை கட்டுறவன் படாத பாடு போடுவான்டா.
அதான் உண்மை.
ஆனா ஒரு விஷயத்தை சம்பாரிச்சுக்கோ.
என்ன
மாட்டுக்கு காய் அடிக்கிறவங்க யாரா இருந்தாலும் கூட்டிட்டு வாங்க, ஒரே மிதிதான். அடி பல்லாங்க
பொல்லாக்கு சொன்ன என்ன போன பக்கம் போடி பல்லாங்குழியாட பாடி. ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ அடி பல்லாங்குழியாட பாடி. நேத்து பூத்தால ரோஜா மட்டும். ஆ ஏ ஏ ஆ ஆ ஏய்.
ரெண்டு சாட்டு முடிஞ்சா?
முடிஞ்சிருச்சுனே.
மூணாவது சாட்டு. அந்த கடலுக்குள்ளே ஓரத்துல, கடலுக்குள்ள ஓரத்துல இன்னைக்கு இந்த கடப்புறா நினைக்க,
இன்னைக்கு காடப்புறா ரெண்டு நிக்க,
அந்த கடப்புறா
காடப்புறா
இந்த கடப்புறா கலைஞ்சுடனே
இன்னைக்கு காடப்புறா கலந்துடனே
இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு,
இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு, என் மனசு.
அந்த கடலைக்குள்ள ஓரத்துல
காடப்புறா ரெண்டு நிக்க, காடப்புறா கலஞ்சுடனே கலங்குதம்மா என் மனசு. ஏ டே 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 டேய் ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ இந்தா ஏ இந்தா ஏய் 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 டே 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 ரா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் டே டே சோல கொல்ல போறத்தில புள்ள டே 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 ரா.
சரியில்லையா? சரியில்லையா? சத்தியமா
நாளைக்கு நாடகம் இல்லை, 12 மணிக்கு வீட்டுக்கு வாங்க, சொல்லித்தர்றேன்.
சரி. எதுக்கு? வேண்டாம் வேண்டாம், உன் புருஷக்கார அறுபதோட உட்காந்துருப்பேன்.
அருவாளோட மட்டும் இல்லை, மிளகா பொடியும் சேர்த்து இருக்கும்.
அப்பெல்லாம் இருந்தாலும்
எதுக்குடா பலா இருந்தாலும்
காதல்.
சரி. அதனால உங்களை பார்த்தோன்னா காதல் எப்படி இருக்கு தெரியுமா?
அம்மா காதல் எப்படி எப்படி?
உங்க காதல் எடுத்து சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க, நான் தான் சொல்லணுமா?
நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுதே, மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுதே. நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்டு நானு இப்ப பேசிடத்தா வழியில. எங்க ஒரு தெருவிலாவுக்கு எதுக்கு வந்தீரோ, என்னத்தான் கைப்பிடிக்க கனவு கண்டீரோ. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மாமச உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது. நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்டு நானு இப்ப பேசிட தாவலியில. எங்க ஒரு தெருவிலாவுக்கு எதுக்கு வந்து என்னத்தான் கைப்பிடிக்க கனவு கண்டீரோ.
எதுக்கு வந்தீரோ கனவு கண்டீரோ,
எங்க ஒரு தெருவிலாவுக்கு எதுக்கு வந்தீரோ, என்னத்தான் கைப்பிடிக்க கனவு கண்டீரோ.
மாமான கூப்பிடத்தான் மனசு
மாமான்னு கூப்பிட
மனசே சொல்லுதே.
சொல்லுது, விட்டு மனசு துள்ளுது.
உன்னை பார்த்த நாளில் இருந்த எனக்கு உறக்க வரல, கண்ணால் பார்த்து காத்து கிடக்க கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. உன்னை பார்த்த நாளில் இருந்த எனக்கு உறக்கம் வரல, உன்னால் பார்த்து காத்து கிடக்க கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. சீமை கால போல நீயும் இப்ப திமிரு நிக்க, உன்னை சீண்டி பார்க்கதானே என் மனசு சொல்லுது.
ஏய் ஆஹா ஓஹோ
மனசுல உன்ன என்ன இழுவே நின்னா என்ன, உனக்கு ஒண்ணுனா என் உசுர கொடுப்பேனே.
ஏ ஏ
விலகின நானும் வரேன், விலகித்தனையும் போறேன், புரிஞ்சுக்கடா உனக்கு தாயா இருப்பேனே.
மாமான கூப்பிடத்தான் மனசு
மாமான்னு கூப்பிடத்தான்
மனசே சொல்லுது, மனசுல ஒன்ன பத்தி நினப்பே கொள்ளுது.
சொல்லுது, நினைப்பே துள்ளுது.
ஏன் கடைசி வர நீதான் என்ன கவலி கத்த, இந்த மனச்சியோட மனசுக்குள்ள மணி அடிக்குதையா. இந்த கடைசி வர நீதான் என்ன கவலை கத்த, இந்த மனச்சியோட மனசுக்குள்ள மணி அடிக்குதையா.
இதையா
ஓ மடியிலதான் எனக்கு மட்டும் இடம் கொடுத்தா, ஓ பிடியிலதான் நானே இறக்க காத்த கெடுப்பேனே.
பனே
உலகமே ஒன்னா என்ன எதிர்த்தே நின்னா என்ன, உனக்கு ஒண்ணுன்னா என் உசுர கொடுப்பேன்.
ஏ உசுர கொடுப்பனே,
உலகமே ஒன்னா என்ன எதிர்த்தே நின்னா என்ன, உனக்கு ஒண்ணுன்னா ஒரு உசுர கொடுப்பேனே.
உசுர கொடுப்பனே.
பழகின நானும் வரேன், விலகிட்ட நீயும் போற, புரிஞ்சுக்கடா உனக்கு தாயா இருப்பேனே.
அம்மா ஆமா
மாமான்னு கூப்பிடத்தான்
மனசு சொல்லுது,
மனசெல்லாம் ஒன்ன பத்தி,
நினைப்பே துள்ளுது.
மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது.
எனக்கு உன் காதல் எனக்கு பிடிக்கல, பிடிக்கல ஐயா. அந்த மசுரை முத பின்னாடி போடு.
எங்க காமி உள்ள வந்து
இவளை பார்த்தோன்னா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படியா சொல்லுங்க.
சொல்லட்டுமா? ஏதன்னா ஏதன்னா ஏ அத்த மகளே, ஏ செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கொலையே. மாமரத்து பூங்கையிலே செவந்தது போல உன் முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா, உன் முகமும் தெரியுதடி. உன் கண்ணில் ஒரு பார்வையால பார்க்காதடி, தட்டு கட்டு நிக்கிறண்டி ஓமாமண்டி. அத்த மகளே என் செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
மரத்து மறந்து செவந்தது போல மனமும் ஜொலிக்குதடி. நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் தவிக்குதடி. உன் கண்ணீர் ரெண்டில் பார்வை இங்கு மாறாதடி. நெஞ்சுக்குள்ள மகிரண்டி ஓமாமண்டி. அத்த மகளே செப்பு சிலையே, பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்குலையே.
என் அத்த மகளே ஆத்தங்கர ஓரத்தில அத்தனைய விட்டு போட்டு உனக்காக காத்திருந்தேன்.
நான் உனக்காக காத்திருந்தேன்.
அம்மாக்கர ஓரத்தில கண்மணிய நீயோ என்ன கட்டினையோ அணைச்சுக்கிட்ட,
உன்னை கட்டி நானும் அணைச்சுக்கிட்டேன்.
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம்,
ஐயோ
உனக்கு புரியும் மாமன் பாசம்.
நினைச்சு பாக்குற ஒரு நிமிஷம் எனக்கு தெரியும் மாமன் பாசம்.
ஏன் அத்தை மகளே
வாத்த மகதான் நான் செப்பு சேலைதான், உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது என்னங்கோலதான்.
பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணால் பார்த்தது இன்னும் நானும் மறக்கலையே.
அதை இன்ன நானும் மறக்கலையே,
பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணால் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே.
அதை இன்ன நானும் மறக்கலையே.
மறக்கலையே.
நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்தம் ஒரு பூஜை செஞ்ச சாமிக்கு தான் தெரிய மாறே.
அந்த சாமிக்கு தான் தெரியுமையா.
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம்,
மாம நினப்பு பல வருஷம்,
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம்.
மாம நினப்பு பல வருஷம்.
ஏன் அத்தை மகள
வார்த்தை மகதான் நீ செப்பு சேலைதான், உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது என்னங்கோலதான்.
ஏதன்னா
இவரங்க மேடையில் டான்சராக வேடம் என்று நடித்த பாசத்திற்குரிய அன்பு சகோதரி எஸ் சாந்தி அவர்களுக்கு.
இவரங்க மேடையில் டான்ஸாக நடிக்கும் சாந்தி அவர்களுக்கு, சாந்தியாக நடிக்கும் டான்சர் அவர்களுக்கு.
டான்ஸாக நடிக்கும் சாந்தி போடு போடு.
எனக்கு பொன்னாடை போற்றிய கிராம பொதுமக்களுக்கு என் சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாக வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அன்பார்ந்த பெரியவர்களை.